வண்டி உரிமையாளர்கள் டோக்கன் வந்து வாங்கிக்கிங்க. ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை நவீன் பிரதர்ஸ். வாங்க வாங்க அப்படியே வாங்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சூலூர் தெற்கு ஒன்றிய சார்பில் இன்னும்
வாங்க, ஒன்னா நம்பர் டோக்கன் எங்க? ஓட்டு இதே போட்டு இதே போட்டு
ஆ ஓடி. Slow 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 slow. ஆ slow slow slow. ஏ மதுரை விட்டுருங்க விட்டுருங்க, மதுரை விட்டுருங்க. அப்படியே அப்படியே அப்படி ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண போட்டு போட்டு ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண போட்டு போட்டு அப்படியே போட்டுண்ணா விட்டுருங்க. Slow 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 slow. ஆ அப்படியே ஓட்டிங்க. Slow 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 போய்ங்கண்ணா. விட்டுரு அப்படி ஸ்லோ அது போய்க்கிறோம். அண்ணா விட்ருங்க, இப்போயே விட்றாண்ணா. ரெடி வண்டி டைம் கிடைக்க இடம் கிடைக்காது. நான் வரோம் வச்சுக்கலாம். ஓடி ஓட்டிங்க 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 ஓட்டி ஓட்டிங்க அழைச்சி ஓட்டிங்க ஓட்டி அப்படியே அப்படியே ஸ்லோ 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 அண்ணா ஸ்லோ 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 ஸ்லோ. கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ. அடிக்குது அடிக்குது கொஞ்சம் ஸ்லோ.
ஓடினா ஓடி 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 அப்படியே ஓட்டா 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 ஓட்டினா ஓட்டி ஓட்டி. ஜாயிண்ட் வருது. வைடா வைடா. ஓடி ஓடி ஸ்கூட்டி நான் வந்து வந்து ஓடி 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 என்ன ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓடி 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 ஓடி. தலை வந்து தலை வந்த தலை வந்து தலை. ஓடி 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 ஓடி. அட்வான்ஸ் ஓட்டும் அட்வான்ஸ் ஓட்டும். ஸ்லோ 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 ஸ்லோ. ஓடி ஓடி. கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டிங்க. ஆ இல்லை இல்லை, கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டிங்க.
ஓகே ஓகே. ஓடி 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 மேலே மேலே போய்க்கிறேன், மேலே மேலே போய்க்கிறேன். நல்லா பீடு பேர் சொல்லிடுறேன், பீடு பேர் சொல்லிடுங்க. Okay okay. ஓடி ஓடி ஓடி. ஆ slow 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 slow. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
சூலூர் விக்கி பிரதர்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி போங்க, குதிரையை போங்க. ஏ போச்சு.
வளைய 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 வழிவிடு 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 வழிவிடு. மெதுவா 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 தல மெதுவா மெதுவா தல மெதுவா தல மெதுவா தல. Wait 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 wait. ஓடிதல ஓடிதல ஓடிதல. ஒரு பைக் வந்துறாங்க. மெதுவா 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 தல மெதுவா தல. ஓடிதல ஓடிதல. மெதுவா. ஸ்லோ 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 ஸ்லோ. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சு. தல தல. ஆ ஓடிதல ஓடிதல ஓடி. தல தல. ஆ ஓடி.
ஓகே ஓகே பார்த்து. Okay okay. அண்ணா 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 அண்ணா, நீ சேஃப்டியாக ஓட்டினா, நீ சேஃப்டியாக ஓட்டிங்க. அண்ணா நீ சேஃப்டியாக ஓட்டிக்க, சேஃப்டியாக ஓட்டிக்கண்ணா, நீ ஓட்டிக்கண்ணா, நீ சேஃப்டியாக ஓட்டிக்கண்ணா. Okay okay okay. Slow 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 நல்லா ஸ்லோ போதில் போட்டியாக வருது. நல்லா ஸ்லோ போதில், நல்லா ஸ்லோ போய்க்க, போட்டியாக வருது, போட்டியாக வருது, போட்டியாக வருது. அங்கிட்டு அங்கிட்டு போய், அங்கிட்டு போய், அங்கிட்டு போய், அங்கிட்டு போய், அங்கிட்டு வேணா ஒன்று ரைட் லெஃப்ட் லெஃப்ட் போய். நான் அப்படியே நான் ஓடிக்க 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 குதிரை அடிக்க ஓடிக்க. ஆ ஓகே ஓகே. தல தல ஓகே தல, ஓகே தல, தல தல கொஞ்சம் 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 பொறுமையா, கொஞ்சம் பொறுமையா. அண்ணா அண்ணா குதிரைக்கு பின்னாடி ஒண்ணா, குதிரைக்கு பின்னாடி ஒண்ணா, பின்னாடி எடுப்போம். அண்ணா குதிரைக்கு பின்னாடி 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 எடுப்போம். Slow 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 அடே ஸ்லோ போ, ஸ்லோ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ண.
ஆப்போசிட் போகாதீங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. போறாங்க வரல, அப்புறம் எங்களுக்கு சொல்றாங்களா? போறாங்க.
புதுமிக்க மாட்டு வண்டி பந்தயத்தையும் நம்முடைய பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விதமாக கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் மட்டற்ற வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டு, இதோ இப்பொழுது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பரிசளிப்பு விழா துவங்குகிறது. இந்த பரிசளிப்பு விழா நிகழ்விலே ஒன்றிய செயலாளர் அண்ணன் மன்னவன் அவர்களும், சூலூர் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரூர் கழக செயலாளர் திரு கௌதமன் அவர்களும், சூலூர் பேரூராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்த அண்ணன் சூப்பே கருணாநிதி உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்க உள்ளார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் வாழ்த்துச் செய்தியாக அண்ணன் மன்னவன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
அன்பார்ந்த கோவை அற்புதமான போட்டி. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அப்படி மெய் சிலிர்க்கிற அளவுக்கு நம்முடைய அந்த இளைஞர்கள் எல்லாம் ஒரு உற்சாகத்தோடு இந்த போட்டியிலே நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் இந்த காலை வேளையில, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் நீங்க எந்திரிச்சு வந்திருக்கிறீங்கன்னா இது மேல உங்களுக்கு இருக்கிற அந்த உற்சாகத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த சூலூருக்கு ரொம்ப பெருமை. இது வந்து நம்முடைய வந்து ஒரு பாரம்பரிய விளையாட்டு. ஒரு சூலூரை சேர்ந்த இளைஞர் இந்த அளவுக்கு சாதனை முடித்தது உண்மையிலேயே மிக பெருமை இந்த சூலூருக்கு. அந்த தம்பி பேர் வந்து பரத்ன்னு நினைக்கிறேன். நான் வந்து பல தடவை அந்த பரத்தை பார்த்துருக்கிறேன். அந்த ஸ்கூல் பக்கத்தில் போகும்போது அவன் வந்து மாடை அப்படியே ஓட்டிட்டு போவான். இன்னைக்கு மாடை சும்மா ஓட்டிட்டு போறது இல்ல, உண்மையிலேயே ஒரு சாதனை பெற்ற அந்த இளைஞராக அந்த
அப்படியா? இப்ராஹிம் அவர்கள் பரிசினை வழங்கிட நான்காம் பரிசாக சூலூர் கிங்ஸ் நண்பர் பசீர் அவர்களுக்கு நான்காம் பரிசு வழங்கப்படுகிறது.
அப்படியே பாருல. யார் வாங்குறாள்? யாரு?
சூலூரை சேர்ந்த நண்பர்
அப்படியே கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
பெற்ற பசீர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் கரவொலியை எழுப்பி வாழ்த்து சொல்லலாம். மூன்றாம் பரிசை வழங்க இருப்பவர் திரு சூவே தர்மராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாம் பரிசு பெறுபவர் சிகாமணி குரூப்ஸ். பேர் போட்டுக்கோங்க நண்பர். தம்பி வாங்க. மாட்டோடவே பரிசு வாங்குறாரு. மாட்டுக்கே பரிசு கொடுத்துடலாம். உங்கள் கரவொலியை எழுப்பி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது பரிசினை
ரெண்டு பிரைஸ். விஜயகுமார், விஜயகுமார். நான் இந்த ரெண்டு பிரைஸும் சிகாமணி குரூப். இந்த இரண்டு பரிசும் சிகாமணி குரூப் வழங்குபவர் விஜயகுமார். பசுமை நிலைமை விஜயகுமார். இரண்டு பரிசும் சிகாமணி குரூப்.
கொஞ்சம் அப்படியே போய்
அண்ணா, டிராபிக் ஆகுதுண்ணா.
ஆ ஓகே.
நான் கொஞ்சம் தள்ளிக்கங்கண்ணா. அப்படி இங்க பாருங்க.
ஆ ஓகேண்ணா.
காளையோடு வந்து பெற்றுக் கொண்டிருப்பவர் முதல் பரிசு பழனி ஆண்டவர் துணை அர்ஜுன் ராக்கி அவர்கள். எழுதுனா தான் விஸ்வா அவர்கள் வழங்குபவர் சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன். கொஞ்சம் மைக் வயர் விடுங்க.
அப்படியே
அவ்வளோதான் இருக்கு.
அலோஸ் பண்ணிட்டு அலோஸ் பண்ணா.
தொகை 7000 ரூபாயோடு மாட்டை விட உயரமான கோப்பை வழங்கியிருக்கிறார்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நண்பர்கள். உங்க பேரா? மகிழ்ச்சி, நன்றி. அதோடு சேர்த்து ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுக்கப்படுகிறது. கொடி பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுக்கப்படுகிறது. மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்து. பரிசை வென்ற உரிமையாளருக்கும் காளைக்கும் எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்கள். அப்படியே முன்னாடி வைங்க. மாடு அழகா இருக்குது. ரசிகர் மாகாளியம்மன் துணை ரவி விஸ்வா அவர்கள் மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவரோடு காளையும் இணைத்து பரிசை பெற்றுக் கொடுத்த காளையும் இணைத்து விளாங்குறிச்சியை சேர்ந்த ரவி விஸ்வா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு கொடி பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் பரிசை வென்றவருக்கு ஆளுயர கோப்பையும் வழங்கப்பட்டிருக்கிறது. உற்சாகப்படுத்திட ஊக்கத்தொகை. மூன்றாம் பரிசு முத்துமாரியம்மன் துணை RNP
குதிரை திருப்பி தலை கொஞ்சம் குதிரை திருப்பி.
அவருக்கு கோப்பையும் பரிசு தொகை 4000 வழங்கப்படுகிறது. RNP Kings அவர்களுக்கு முத்துமாரியம்மன் துணை RNP Kings அவர்களுக்கு சூலூர் பேரூர் கழக செயலாளர் கௌதமன் அவர்கள் பரிசும் கோப்பையும் உங்கள் கரவொலியை எழுப்பிட அன்புடன் வேண்டுகிறோம். நண்பர்களே, அவர்களும் இணைந்து அதற்குண்டான கொடி பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வழங்கப்படுகிறது. முதல் பரிசுக்குண்டான தொகை 8000 ரூபாயும் வழங்கப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த குதிரை போட்டியிலே முதல் பரிசு வழங்கப்படுகிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர். நண்பர்கள் கவனிக்கவும், பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோப்பையும் பரிசு தொகையும் வழங்குபவர்கள் அண்ணன் மன்னவன் அவரத்திற்காகவும் சொல்லப்படுகிறது. அதே வகையிலே இந்த சூலூர் மண்ணிலே வேகமாக குதிரை வண்டி சூலூர் மண்ணின் மைந்தர் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேங்கையாக, சூலூரின் வேங்கையாக அண்ணன் சூப்பே கருணாநிதி அவர்கள் நடத்திய குதிரை வண்டி போட்டியிலே முதல் பரிசை பெற்றவர் பரத் அவர்கள். அண்ணன் சொன்னதை போல் எங்கு உண்டு இது மாதிரி சூலூர் தானே முன்மாதிரி. சூலூரிலே நடைபெற்ற போட்டியிலே சூலூர் பையனே கலந்து கொண்டு பரிசு பெற்றதில் கூடுதல் மகிழ்ச்சி உங்கள்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. குதிரை மட்டும் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, மாறாதீங்க, மாறாதீங்க. ஆ ஓகே, ஓகேண்ணா. ஆ.